Hello everyone, welcome to Yalini'splace. இந்த கார்டன் வீடியோ ஃபால் சீசனில் எடுத்தது. விண்டருக்கு முதலே நெக்ஸ்ட் இயருக்கு தேவையான மாதிரி எப்படி கார்டனை வந்து ப்ரிப்பேர் பண்ணி வைக்கலாம்ன்றதை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த முறை எனக்கு ஃப்ரெஷ்ஷாக மாட்டு சாணம் கிடைச்சிருக்கு. அதை வச்சு வீட்டிலேயே எப்படி நாங்களே கொம்போஸ்ட் செய்யலாம்ன்றதையும் காட்டியிருக்கிறேன். வெளிநாடுகளில் இருக்கிறவைக்கு வந்து ஃபால் சீசனில் என்ன மாதிரி ஒர்க்குகள் செய்தால் ஸ்ப்ரிங்குக்கு ஈஸியாக இருக்குமன்றது எல்லாமே இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கார்டன் சென்டரில் இருந்து ரெண்டு மாதுளம் கன்றுகள் வாங்கி வந்து வச்சிருக்கிறேன். ஒன்றுண்ட ப்ரைஸ் வந்து டென் டாலர்ஸ். குளிருக்கு வெளியில் வைக்க இயலாது, அதால் பொட்ஸுக்க வச்சுட்டு உள்ளுக்கு வைக்க போகிறேன். ஸ்ப்ரிங் ஸ்டார்ட் பண்ணோன்னே வெளியில் எடுத்து வச்சு பார்க்கலாம் என்ன மாதிரி வருகுதுண்டு. ஃபால் சீசன் தான் மரங்கள் வெட்டுறது, ட்ரிம் பண்ணுறதுக்கெல்லாம் பெஸ்ட் டைம். எங்களுக்கு இந்த மரத்தை வெட்ட வேண்டியதாக போயிட்டுது. இந்த சைடில் தான் மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் தொடர்ந்து வெயில் வந்து கொண்டிருக்கிறது. நான் முந்தி இந்த மரம் வைக்க தனியாக ஒரு சைடில் மட்டும்தான் வெஜிடபிள்ஸ்கள் க்ரோ பண்ணுறேன். நான் இப்போ சைட்லையும் பொட்சுகளுக்கு வைக்கிறபடியாக கூட நிழலாக இருக்குது. அதால் இந்த மரத்தையும் வெட்ட வேண்டியதாக போயிட்டுது. இப்படியான வேலைகளை வந்து ஃபால் டைமில் செய்யக்க இந்த லீவ்ஸுகள் எல்லாம் வேஸ்ட் ஆக்காமல் ஆல்ரெடி இந்த முறை நட்ட வெஜிடபிள் பெட் பொட்சுகளுக்குள்ள உள்ள மண்ணுகளுக்கு போட்டு மூடி விட்டால் நெக்ஸ்ட் இயருக்கு வந்து எல்லாமே உக்கி நல்ல கொம்போஸ்ட் ஆகிடும். இந்த முறை இந்த கிரேப் வைனையும் கட் பண்ணி விட போகிறோம். வாங்கிக்க ஸ்வீட் கிரேப்புன்னு தான் இருந்தது. லேபிளை மாறி ஒட்டிட்டோம் போல இருக்குது, கொஞ்சம் புளியாக இருக்குது. நாங்கள் இப்போ பிடுங்காமல் விட்டோன்னே இந்த இடம் எல்லாமே ஒரே பீஸ் தான் இதில் வந்து சாப்பிட்டு கொண்டு இருக்குது. ஸோ இப்போ கட் பண்ணி விட்டோம்னா நெக்ஸ்ட் இயர் வந்து நல்ல ஸ்வீட் கிரேப் வைனாக வாங்கி வைக்கலாம். கிரேப்ஸ் எல்லாம் வந்து ஒன் இயர்லேயே காய்க்க துவங்கிடும். கனடாவில் செப்டம்பர் கடைசியிலேயே நைட் டைம்ல எல்லாம் லைட்டாக குளிர துவங்கிடும். கத்தரிக்காய், பாவக்காய், பைத்தங்காய் அதிலெல்லாம் லைட்டான குளிரிக்க லீவ்ஸ்கள் எல்லாம் கருக துவங்கிடும். அப்படியான பொட்சுகளுக்கு இருக்கிற பிளான்ட்ஸ்களை வந்து நான் எல்லாம் கட் பண்ணி பிடுங்கிட்டு மண்ணுகளை வந்து நெக்ஸ்ட் இயருக்கு ப்ரிப்பேர் பண்ணி வைக்கிறது. சில பொட்சுக்கு இருக்கிற மண்ணுகளை வந்து யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அதிலுக்கு வெஜிடபிள் பீல்ஸ், லீவ்ஸ்கள் எல்லாம் போட்டு மூடி விட்டால் எல்லாமே உக்கி நெக்ஸ்ட் இயருக்கு ரெடி ஆகிடும். கத்தரிக்காய் எல்லாம் வந்து வேர்கள் எல்லாம் நல்ல டீப்பாக போயிருக்கும். அந்த மண்ணுகளை யூஸ் பண்ண இயலாது. அப்படியானதில் வந்து திருப்பி அந்த மண்ணெல்லாம் எடுத்துட்டு பொட்டிங் சாயில், கொம்போஸ்ட் எல்லாம் ஆட் பண்ணி வச்சா எனக்கு ஸ்ப்ரிங்குக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் நிறைய பொட்சுகளுக்கு நடுறபடியாக எல்லாமே ஒரே நேரத்தில் செய்யக்க கஷ்டமாக இருக்கும். அதால் ஃபோலில் தான் நான் இப்படி ஒவ்வொருண்டா செய்து வச்சா எனக்கு ஸ்ப்ரிங்குக்கு ஈஸியாக இருக்கும்.
இதில் நான் யூஸ் பண்ணுறது நான் வீட்டிலேயே மேக் பண்ணின கொம்போஸ்ட். இந்த பின் நிறைய வந்திருந்தது, சம்மருக்கு யூஸ் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் இருக்குது. இது லாஸ்ட் இயர் மேக் பண்ணது, இந்த முறை ரெடி ஆயிட்டுது. அதே மாதிரி தான் இப்போ இதை யூஸ் பண்ணிவிட்டு இந்த பின்னுக்கு இந்த முறை செய்து வச்சிருந்தா நெக்ஸ்ட் இயர் யூஸ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடும். இதில் இந்த முறை பொட்டேட்டோஸ் வச்சுருந்தேன் நான். அதெல்லாம் எடுத்த பிறகு வீட்டில் குக் பண்ணி எடுக்கிற வெஜிடபிள் பீல்ஸ், டீ பேக்ஸ்கள், பனானா தோல்கள் எல்லாத்தையுமே போட்டு மூடி விட்டுறணும். இப்படி செய்தால் ஒவ்வொரு முறையும் மண் மாற்ற தேவையில்லை. ஸ்ப்ரிங் வரைக்கும் எல்லாமே நல்லா உக்கி நல்லா கொம்போஸ்ட் ஆகிடும். இந்த முறை லக்லி எனக்கு ஃப்ரெஷ்ஷாக கவு டங் கிடைச்சிருக்கு. தமிழாக்கள்ன்ற ஒரு ஃபார்மில் போய் தான் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொண்டு வந்தாங்க. இதை விட நல்ல ஒரு கொம்போஸ்ட் கிடைக்காது. இதையும் வந்து இப்போ இந்த வெஜிடபிள் பீல்ஸ்களோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி போட்டு மண் போட்டு மூடி விட்டால் எல்லாமே உக்கி வந்துடும். நெக்ஸ்ட் இயர் இந்த மண்ணுக்கு வந்து மரக்கறி கண்டுகள் நடுறதுக்கு நல்ல பர்ஃபெக்டாக இருக்கும். அடுத்ததாக எக்ஸ்ட்ராவாக இருக்கிற இந்த கொம்போஸ்டையும் எடுத்துட்டு நெக்ஸ்ட் இயருக்கு யூஸ் பண்ணுற மாதிரி மேக் பண்ணி வைக்க போகிறேன்.
இந்த பின்னை பார்த்தீங்கன்னா இந்த சைடில் எல்லாம் ஒரு இந்த அளவு பெரிய பின் வாங்கிட்டு இந்த சைடில் எல்லாம் இப்படி ஹோல் மேக் பண்ணி போட்டு பின்னுக்கும் மேக் பண்ணியிருக்கு. அந்த இதுக்குள்ளே இருந்து வர தண்ணியை நிற்காமல் இருக்கிறதுக்காக இப்படி மண்ணுகளை எல்லாம் போட்டுட்டு இதால் மூடி விட வேண்டியதான்.
சில மரக்கறிகள் வச்ச பொட்சுகளுக்கு இருக்கிற மண்ணுகள் எல்லாம் முழுக்க வேர் எல்லாம் வந்திருக்கும். அப்படியான மண்ணுகளை நெக்ஸ்ட் இயருக்கு யூஸ் பண்ண இயலாது. அந்த மண்ணுகளையும் எறியாமல் கொம்போஸ்ட் செய்கிறதுக்கு ரீயூஸ் பண்ணலாம்.
இது வந்து இப்போ நான் பிடுங்கின பொட்டுக்கு இருந்த மண் இங்கே பாருங்க, பின்னுக்கு முழுக்க அப்படியே வேர் வந்திருக்குது. இனி இது புல்லுக்கு நான் சும்மா போடுறேன்னா நான் அதுக்கையும் போட இல்லாது. இதை போட்டால் இதுவும் சேர்ந்து நீ உக்கிடும்.
எனக்கு அட்லீஸ்ட் சம்மர் டைம்லையாவது நாங்கள் சாப்பிட்ற வெஜிடபிள்ஸ் எல்லாம் வீட்லேயே ஃப்ரெஷ்ஷாக வளர்க்குறது தான் விருப்பம். கனடாவிலேயெல்லாம் கொஞ்ச நாள்லேயே மோஸ்ட்லி எல்லா விதமான மரக்கறிகளுமே வளர்க்கலாம். நெக்ஸ்ட் இயர் வந்து இன்னும் கொஞ்சம் கூட இடத்துல மரக்கறி கன்றுகள் நடுறதுக்காக ஒரு ரேஸ்ட் பெட் செய்கிறதுக்கு கல்லுகளோட பண்ணியிருந்தாங்க. அதையெல்லாம் இப்போவே செய்தோம்டா குளிர் துவங்க முதல் ஸ்ப்ரிங் ஸ்டார்ட் பண்ணோன்னே மரக்கறி கன்றுகள் நடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எனக்கு எப்படி கார்டனிங் செய்கிறதுல இன்ட்ரெஸ்ட்டோ அதே மாதிரி ஹஸ்பண்டுக்கும் வந்து இப்படியான ஒர்க்கள் செய்கிறேன்டா சரியான விருப்பம். பெருசாக இதுவல்ல எக்ஸ்பீரியன்ஸ்ன்ற ஒன்றும் இல்லை. ஆனால் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டும் கொஞ்சம் ஐடியாஸும் இருந்தால் நாங்களே இந்த ஒர்க்கள் எல்லாம் செய்திடலாம். இந்த ரேஸ்ட் பெட் செய்கிறதுக்கு நான் இந்த ப்ரொஃபஷனலாக செய்கிற ஆட்கள்கிட்ட கூப்பிட்டு கேட்டேன் எவ்வளோ கோஸ்ட் பண்ணுமெண்டு. அவ வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் டாலர்ஸ் கேட்டுச்சுன்னா அது பிறகு நாங்களே செய்வோமெண்டு டிசைட் பண்ணிவிட்டு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த மெஷின்கள் எல்லாம் ரெண்ட் பண்ணிக்கே அவை எப்படி இதுகளெல்லாம் யூஸ் பண்ணுறேன்னு சொல்லி தருவினோம். இது செய்கிறது கல்லுகள் தான் அந்த கேப்புகள் வர இடங்களில் கட் பண்ணுறதுக்கு சரியாக மெஷர்மெண்ட் எடுத்து கட் பண்ணினோம்டா நாங்களே ஈஸியாக செய்திடலாம். அடுத்ததாக இந்த ரெண்டு ஹைட்ராஞ்சா ட்ரீஸையும் வந்து கொஞ்சம் ட்ரிம் பண்ணி விட வேண்டியிருக்கு. இந்த ஃப்ளவர்ஸும் வந்து குளிர் கொஞ்சம் துவங்கினோடனே கலர் மாறி பிறகு கருக துவங்கிடும். இதுகளையும் வெட்டி பொட்சுகளுக்குள்ள போட்டால் குயிக்காகவே உக்கி வந்துடும்.
கத்தரிக்காய் மரம் எல்லாம் பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் கொஞ்சம் ட்ராப் பண்ண துவங்கினோடனே லீவ்ஸ்களில் இப்படி டாட்ஸ் மாதிரி வந்து கலர் சேஞ்ச் பண்ண துவங்கிடும். வீட்டில் வெஜிடபிள்ஸ்கள் வளர்க்க நல்ல ஆசையாக இருக்கும். ஆனால் ஈஸியான வேலை இல்லை, நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணணும். வீட்டில் இருக்கிற ஃப்ளவர் பிளான்ட்ஸ்களுக்கெல்லாம் இடைக்கிடையில் ஃபர்டிலைசர் போட்டாலே தண்டை பாட்டில் வளர்ந்து பூக்க துவங்கிடினோம். ஆனால் மரக்கறிகள் அப்படி இல்லை, ஒவ்வொரு நாளுமே வடிவாக பார்த்து கொண்டு வரணும். சில நேரங்களில் லீவ்ஸுகள் எல்லாம் எல்லோவாக வரும். அப்போ அதுக்கு தேவையான நியூட்ரிஷன் கொடுக்கணும். அதை விட பூச்சிகள் எல்லாம் அரிக்கும், அதுக்கும் வந்து ரெகுலராக செக் பண்ணி பார்த்து மருந்துகள் எல்லாம் போடணும். நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டி வரும். இப்படியெல்லாம் செய்தால் தான் ஒரு அளவுக்காவது காய்ச்சி வருவினம். ரெய்ஸ்ட் பெட்டை ஃபில் பண்ணுறதுக்கு பெருசாக கீழே நல்ல மண்ணுகள் ஒன்றும் போட தேவையில்லை. நாங்கள் இந்த இடத்தை கட் பண்ணிக்க கிராஸோட சேர்த்து எடுத்த மண்ணையும் லாஸ்ட் இயர் வெஜிடபிள்ஸ்கள் நட்டு திருப்பி யூஸ் பண்ண போன மண்ணுகளையும் தான் கீழே போட்டிருக்கிறோம். அதோட ட்ரீஸ்கள் கட் பண்ணிக்க எடுத்த லீவ்ஸ், ஃப்ளவர்ஸ்களையும் எல்லாம் போட்டுட்டு ஒரு காவாசிக்கு போட்டுட்டு அதுக்கு மேலே தான் ரெய்ஸ்ட் பெட் சாயிலும் கொம்போஸ்ட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணி விட போகிறேன். இந்த ரெய்ஸ்ட் பெட் செய்கிறதுக்கு நாங்கள் போட்ட மண், இந்த கல், டெலிவரி சார்ஜ், ரெண்ட் பண்ணின மெஷின் எல்லாத்தோடையும் சேர்த்து எங்களுக்கு காஸ்ட் பண்ணினது எயிட் ஹண்ட்ரட் டாலர்ஸ். நாங்கள் வெளியில் கூப்பிட்டு செய்கிறோண்டா கல்லும் செய்கிறதுக்கு மட்டும் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் டாலர்ஸ் கேட்டிருந்துச்சுன்னா.
இந்த பிங்க் கலர் முள்ளங்கி வந்து சீட்ஸ் போட்டால் சரியாக ஒரு மாதத்துலேயே பிடுங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுக்கு முதல் போட்டது வந்து நல்ல கணக்காக வந்திருந்தது. நான் லீவ்ஸ்களையும் சேர்த்து குக் பண்ணியிருந்தேன். நான் நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. இது எனக்கு டைம் கிடைக்காதால விட்டுட்டேன். இப்போ ஒரு ஒன் மந்த்துக்கு மேலே ஆயிட்டுது. பெருசாக வேர் மாதிரி வந்திருக்குது. குக் பண்ணலுமோ தெரியல. இதுக்கு வந்து அரைவாசிக்கு மேலே போடுறதுக்கு நான் ரைஸ் பெட் சாயில் தான் வாங்கியிருக்கிறேன். இது ஒரு பேக்குன்ற ப்ரைஸ் வந்து ஃபிஃப்டீன் டாலர்ஸ். எனக்கு டுவெல் பேக்ஸுக்கு மேலே முடிஞ்சுது. முதல் முதலாக இந்த ரைஸ் பெட்டில் கார்லிக் தான் வைக்க போகிறேன். நெக்ஸ்ட் இயர் ஸ்ப்ரிங் வீடியோவில் இந்த கார்லிக் எப்படி வந்திருக்குன்னு காட்டுறேன். அதோட இந்த சைடில் என்ன வெஜிடபிள்ஸ் எல்லாம் நெக்ஸ்ட் இயர் வைக்க போகிறேன்றதையும் ஷேர் பண்ணுறேன். இதோட இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then, bye.